மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாமல் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிரான விசாரணை. இலங்கை மக்கள் மிதமிஞ்சிய அளவில் மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துகின்றனர். தென்னக்கோனுக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பில் வெளியான தகவல். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல். இலங்கைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. விவசாய உற்பத்திகளுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும், லால்காந்த சுட்டிக்காட்டு. தேசிய தலைவரின் புகைப்பட விவகாரம், சீமானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஹெகலியவிற்கு எதிரான வழக்கின் முக்கிய அறிக்கையில் அதிர்ச்சி தகவல். யாழில் மற்றுமொரு துயரம், திடீரென மயங்கிச் சரிந்த பெண் பரிதாப மரணம். இஸ்ரேல் வைத்தியசாலை மீது ஏவுகணை தாக்குதல், ஈரான் விளக்கம். கனடாவின் இந்த பகுதிகளில் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது பொதுமக்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்ற பல வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய்கள் குறையும் என்ற காரணத்தினால் இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊடக சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்துள்ளார். மின்சார வாகனங்கள் பிரபலமடைந்து வரும் அதே வேளையில் வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதிய சவால்களையும் ஏற்படுத்தியுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபலமான மின்சார வாகனங்களை தவிர கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டவுடன் முக்கியமாக சீனாவிலிருந்து அதிக அளவிலான மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. எனினும் இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த மாதங்களுக்குள் இரண்டு முதல் மூன்று மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளன என்று மெரின்சிகே கூறியுள்ளார். இது சீன மின்சார வாகன சந்தையில் நிலவும் விரைவான மாதிரி மாற்றங்கள் என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை வெளியிடுகிறார்கள். இது பழைய மாடல்களின் விரைவான மதிப்பிழப்புக்கு வழிவகுக்கிறது. ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை இல்லை. அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்கள் இருந்த போதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கின்றார்கள் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இருபது மில்லியனுக்கு கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு சீன மின்சார வாகனம் ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளுக்குள் அதன் மறுவிற்பனை மதிப்பில் ஏழு முதல் எட்டு மில்லியன் ரூபாய்கள் குறையக்கூடும் என்று மெரின்சிகே சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உள்ளிட்ட முன்னாள் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து போலீஸ் நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இருபதுக்கும் மேற்பட்ட அரசியல் செல்வாக்கு மிக்க நபர்களின் சொத்துக்கள் குறித்து இந்த விசாரணையை தொடங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் மில்லியன் கணக்கான ரூபாய் சொத்துக்களை கைப்பற்ற இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் ஐ ஏ ஐ டி தெரிவித்துள்ளனர். சொத்துக்கள் விசாரிக்கப்படும் அரசியல்வாதிகளில் பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முந்தைய அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் குழு மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் முன்னாள் மாகாண முதலமைச்சர்கள் பலரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. இலங்கை மக்கள் மிதமிஞ்சிய மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துவதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளது. பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜேமுனி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையர்கள் உலக தரத்தை விட மிக அதிக அளவில் மருந்துகளை பயன்படுத்துகின்றார்கள் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டில் தற்போது எண்ணூற்றி அறுபத்தி மூன்று பொது பெயர் மருந்துகள் கொள்வனவு செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அவற்றில் மூன்றில் இரண்டு பாகம் இறக்குமதி செய்யப்பட்டவையாகவும் மற்றவை உள்ளூர் தயாரிப்புகளாகவும் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். இத்தகைய மருந்து வகைகள் அவசியமில்லாமல் அதிகளவில் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தவறான மருந்தளிப்பு மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லாத காரணத்தினால் மருந்துகளின் பாவனை மிக அதிகமாக உள்ளது என தெரிவித்துள்ளார். நமது நாட்டில் எண்ணூற்று அறுபத்தி மூன்று மருந்து வகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இங்கிலாந்து போன்ற முன்னேறிய நாடுகளில் கூட இதைவிட குறைவாகவே மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மருந்தளிப்பு தொடர்பான நெறிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் நவீன நெறிமுறைகள் கொண்டு நானூற்றி ஐம்பது தொடக்கம் ஐநூறு மருந்து பிரிவுகளுக்கு இந்த எண்ணிக்கையை குறைக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். மருந்துகளின் எண்ணிக்கை குறைப்பு வருடாந்த மருந்து செலவுகளில் பெரும் சிக்கனத்தை ஏற்படுத்தும் எனவும் அரசு ஆண்டுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாயினை மருந்துகளுக்காக ஒதுக்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். உரிய முறையில் தகவல்கள் பெற்றுக்கொண்டு கொள்வனவு செய்ய தவறியதன் காரணமாக நாட்டில் மருந்து பொருட்கள் சிலவற்றுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நாட்டில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதனை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ஹன்சக விஜேமுனி தெரிவித்துள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை நான்கு தடவைகளாக கூடி இருபத்தெட்டு அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. இன்னும் இரண்டு சாட்சியங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சாட்சியம் அளிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் குறித்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை மீண்டும் கூடி ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரை விசாரணைகளை தொடரவுள்ளது. இதன்போது போலீஸ் தரப்பிலிருந்து பதினைந்து சாட்சிகள் தமது வாக்குமூலங்களை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாரத்தின் வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்திற்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஒன்பது நாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றன. இதில் எட்டு ஒரு நாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் மாத்தறை, வவுனியா, குருநாகல் மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் உள்ள ஒவ்வொரு பிராந்திய அலுவலகமும் ஒரு நாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது கடவுச்சீட்டுகளையும் வழக்கமான சேவையின் கீழ் நூற்றி ஐம்பது கடவுச்சீட்டுகளையும் வழங்குவதால் அருகில் உள்ள பிராந்திய அலுவலகத்திற்கு சென்று நேரத்தை மீதப்படுத்துமாறும் அவர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அமைச்சர் சுனில் ஹந்துநேத்தி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா பலவீனமடைந்து செல்வதாகவும் இதனால் இலங்கைக்கு அது ஒரு சிறந்த பொருளாதார சந்தர்ப்பமாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கள தொலைக்காட்சியுடனான நேர்காணல் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அதிகாரத்துவம் மலினப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் உலக அளவில் புதிய பொருளாதார மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வாய்ப்புகளை கொண்டு இலங்கை பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உலக அளவில் போர் இடம்பெற்று வருவதாகவும் மத்திய கிழக்கு வரையில் அது வியாபித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உலக பொருளாதாரத்தில் இலங்கை வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் பயிர் செய்கையில் ஆர்வம் காட்ட வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவியாளர் ப தேவரதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அனைவரும் ஒன்றிணைந்து புதிய நாடாளுமன்றம் புதிய ஜனாதிபதியை கொண்டு வந்துள்ளீர்கள். நாட்டில் ஆளுகின்றவர்கள் ஆளப்படுகின்றவர்கள் என இருந்தார்கள். தற்போது ஆளப்படுகின்றவர்களே இருக்கின்றார்கள். அரசாங்கம் அமைப்பதற்கு முன்பு மூன்று அமைச்சர்கள் இருந்த போதே விவசாயிகளுக்கான உரமானியத்தை அதிகரித்தோம். விவசாயினால் கோரிக்கை வந்தது. நெல் தவிர்ந்த ஏனைய பயிர்களுக்கும் பசலை மானியம் வழங்குமாறு அதனை வழங்கினோம். நாட்டில் உணவு பாதுகாப்பை மேம்படுத்தி உணவு உற்பத்தியை அதிகரிப்பதே நோக்கம். நெல்லுக்கு உத்தரவாத விலை வழங்க வேண்டும் என விவசாயிகளிடம் கோரிக்கை இருந்தது. அதன் அடிப்படையில் நெல்லுக்கு நூற்றி இருபது ரூபாய் உத்தரவாத விலையை வழங்கினோம். நூற்றி இருபதற்கு கொள்வனவு செய்வதாக அரசாங்கம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதனை பார்த்த தனியார் அதிகமாக கொள்வனவு செய்தனர். இந்த விலை காணாது என்று எங்கும் எதிர்ப்பு வரவில்லை. இன்று சோளம் தொடர்பான பிரச்சினை காணப்படுகிறது. நூற்றி நாற்பது தொடக்கம் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுவதற்கான திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். விவசாயிகள் பயிர் செய்கையில் ஆர்வம் காட்ட வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். இதன் காரணமாக விவசாயத்துறைக்கு தேவையான அனைத்து அமைச்சுக்களையும் உள்ளடக்கியதாகவே இந்த அமைச்சு காணப்படுகிறது என்றார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீளப் பெறப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை மேல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்திருந்த மனுவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக பிரபாகரனை போர் முனையில் சந்தித்து பேசியதாகவும் அதற்கு பிறகு ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருகின்றார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தல் பிரசாரங்களில் பயன்படுத்தி வருகின்றார். எனவே விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அரசுக்கு மனு அளித்த பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் பதிலளிக்க கால அவகாசம் தர வேண்டாமா என நீதிமன்ற அமர்வு கேள்வி எழுப்பியுள்ளது. இதையடுத்து வழக்கை திரும்பப் பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதனை ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பதினோரு பேருக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள வழக்கின் முக்கிய அறிக்கையொன்று இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தரம் குறைந்த மருந்து பொருட்களை இறக்குமதி செய்து மோசடியில் ஈடுபட்டதாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய உள்ளிட்ட பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறிப்பாக தரம் குறைந்த ஹியூமன் ஹீமோகுளோபின் என்ற மருந்து இறக்குமதியில் பாரிய மோசடிகள் இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. மாளிகா அந்த நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்து வகையில் மனித உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா வகை காணப்பட்டதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மருந்து குறித்து உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அங்கீகாரம் பெற்ற ஜெர்மனிய ஆய்வுக்கூடம் ஒன்றில் பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. மேலும் புற்றுநோய்க்காக பயன்படுத்தும் நோக்கில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்தில் எவ்வித புற்றுநோய் எதிர்ப்பு மருந்தும் இருக்கவில்லை எனவும் வெறும் உப்பு மட்டுமே காணப்பட்டது எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த பரிசோதனை அறிக்கையை இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. இந்த போலி மருந்து வகைகளை இறக்குமதி செய்வதற்காக அரசாங்கம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பணத்தை செலவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி மீள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் இன்றைய தினம் திடீரென மயங்கி விழுந்த குடும்ப பெண் ஒருவர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்த வேளை அவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது காரைநகர் களபூமியை சேர்ந்த கேதீஸ்வரன் சசிகலா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் இன்று காலை கோவிலுக்கு செல்வதற்கு தயாராகிய வேளை திடீரென மயக்கமுற்றுள்ளார். இந்நிலையில் காரைநகர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூறு பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலின் ராணுவ தளத்தை நாங்கள் குறிவைத்தோம். இஸ்ரேல் வைத்தியசாலையை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தவில்லை என ஈரான் விளக்கம் அளித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் மோதலின் ஏழாவது நாளான ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் சொரோகா வைத்தியசாலை சேதமடைந்ததோடு எண்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சொரோகா வைத்தியசாலை தாக்குதலுக்கு இஸ்ரேல் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஈரானின் அரச ஊடகமான I R N A வெளியிட்டுள்ள செய்தியில், இஸ்ரேலில் இன்று நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் எங்கள் இலக்கு இஸ்ரேல் ராணுவ தளம் மற்றும் உளவு பிரிவு தளம் மட்டுமே. அவை கவியாம் தொழில்நுட்ப பூங்காவில் உள்ளன. அந்த பூங்காவிற்கு அருகேதான் சொரோகா வைத்தியசாலை உள்ளது. நாங்கள் நடத்திய தாக்குதலின் அதிர்வலையால் ஏற்பட்ட பாதிப்பு தான் வைத்தியசாலையில் உணரப்பட்டதே தவிர எங்களின் இலக்கு வைத்தியசாலை அல்ல என்று தெரிவித்துள்ளது. கனடாவின் சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடிய சுற்றாடல் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களில் கனமழை எச்சரிக்கை தொடர்கிறது. சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. டொரண்டோவின் வடபகுதி மற்றும் ஓட்டோவா புறநகர் பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் மழை எச்சரிக்கை அமலில் உள்ளது. பேரி சவுண்ட், ரோசோ, கேல்பியர் மாகாண பூங்கா ஆகிய பகுதிகளில் நாற்பது முதல் அறுபது மில்லி மீட்டர் வரையான மழை பெய்யக்கூடும் என்றும் இது மதியம் வரை தொடரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை தொடர்ந்தும் பெய்யக்கூடும். இடையில் இடியுடன் கூடிய மழை இருக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திடீர் கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியோ அல்லது திடீர் வெள்ளமாக மாற்றமடையவோ சாத்தியம் உண்டு என அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை நேரத்தில் வாகனங்களை அவதானமாக செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.